மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை ஹிந்துத்துவா தலைவர் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருந்த நிலையில் அண்ணாமலையின் கருத்திற்கு அதிமுக தலைவர்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சரும் துணை பொதுச் செயலாளருமான KP Munusamy ஜெயலலிதாவை ஹிந்துத்துவா தலைவர் என அரசியல் உள்நோக்கத்துடன் அண்ணாமலை கூறியுள்ளார். ஹிந்துத்துவா கொள்கைக்கும் அதிமுகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் இருக்கும் வரை பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்றவர் ஜெயலலிதா. பாஜகவின் தேவைக்கு அதிமுகவை பயன்படுத்த முயற்சிக்கின்றனர். நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அண்ணாமலை, அவருடன் விவாதிக்க நாங்கள் என்ன அரசியல் அனுபவம் அற்றவர்களா என்று ஆவேசமாக பேசினார். இதேபோல முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அனைத்து மதங்களுக்கும் பொதுவாகவே தனது நிலைப்பாட்டை எடுத்து வந்துள்ளார். அந்த செய்தித்தாளில் வந்தது, இந்த செய்தித்தாளில் வந்தது என அறமற்று பேசுவது அண்ணாமலையின் அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுகிறது. ஜெயலலிதா இன்று இல்லை என்றவுடன் அவதூறு பரப்பி அவரை களங்கப்படுத்த நினைப்பவர்கள் காணாமல் போவார்கள். ஒருவரது தெய்வ நம்பிக்கையை மத நம்பிக்கையாக திரித்து அவரை மத தலைவராக மாற்ற நினைப்பதுதான் பாஜகவின் எண்ணம். தமிழன் என்ற ஒரே காரணத்திற்காக ஒடிசாவில் ஒருவர் வளரக்கூடாது என்று இனத்தை அடையாளப்படுத்தி பிளவுபடுத்த நினைப்பதும், ஒரு மாபெரும் தலைவரை ஒரு மத தலைவர் என்று மதத்தால் பிளவுபடுத்த நினைப்பதுமே பாஜகவின் கொடூர கொள்கை. தங்கள் தலைவர்களின் சாதனைகளை பற்றி பேச முடியாமல் ஜெயலலிதா மீது அவதூறு பரப்பி அண்ணாமலை, தமிழிசை போன்றோர் விளம்பரம் தேடும் முயற்சி வீணாகுமே தவிர விவாதமாகாது. முல்லை பெரியாறு, மேகதாது போன்ற விவகாரங்களில் இருந்து திசை திருப்பி திமுக அரசை காப்பாற்றவும் தங்கள் தலைவர்களை நோக்கி எந்த கேள்வியும் வரக்கூடாது என்பதற்காகவும் ஒரு பெருமைக்குரிய கன்னடரான அண்ணாமலை இந்த அவதூறை கையில் எடுத்துள்ளார். மதவெறி கொண்ட யானையை விட மதவெறி பிடித்துள்ள பாஜக நாட்டிற்கு ஆபத்தானது என்பது அண்ணாமலை போன்றோரின் பேச்சுக்களிலிருந்து உணர முடிகிறது என்று ஜெயக்குமார் ஆவேசமாக பதிலளித்துள்ளார்.